ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம், அதாவது சேலம் டு அம்மாப்பேட்டை, ஆத்தூர், சென்னை போகிற பைபாஸ். அதாவது நீங்கள் நம்ம சிட்டிக்குள்ளே டவுன்லேருந்து உள்ளே வரும்போது ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குங்க. உடையாப்பட்டிக்கு அப்படியே கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அங்கேருந்து போகிற ரோடு தான் மெயின் ரோடு. சென்னை போகிற ஹைவேஸ்லேயே டச் ஆகும். இந்த ரோடு உள்ளே போனால் நேராக நம்ம அயோத்திப்பட்டினம் கேட்டுக்கு போவோம். அந்த பைபாஸ் ரோடு, பைபாஸ் கிட்டத்தட்ட 60 அடி இருக்கிற ரோடுங்க. அந்த ரோட் பேஸில் மெயின் ரோட் டச்சில் ஒரு 4400 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா கார்னர் ஃப்ளாட், அந்த பக்கமும் ரோடு, இந்த பக்கமும் ரோடுங்க. அந்த ஆர்ஆர் போட்டிருக்கிற இடம் மட்டும் தான் க்ளீன் பண்ணி ஆர்ஆர் போட்டு வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ் சார். அதுவும் ஸ்லைட்லி negotiable, நல்லாவே negotiable பண்ணி கொடுக்குறோம். இமிடியட் சேலுங்க, அர்ஜென்ட் சேல் தான். ஒரு கடை கட்டி விடுறோம், இல்லை ஹோட்டல் பண்ணி விடுறோம், இல்லை வேறு எதனா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி விடலாம். பாருங்கள், 24 மணி நேரம் ரோடு வந்திருக்கும். ரோடு சைஸ் 60 அடி ரோடுங்க. அந்த ரோடுக்கு மெயின் ரோட்டில் இருக்குங்க. ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இமீடியட்டாக நம்ம சைட் விசிட் பார்க்கலாம். இதுதான் அவருடைய மேப்பு. ஆனால் லேண்டோடைய அளவு எக்ஸஸாக இருக்குங்க. நாங்கள் சொல்லியிருக்கிறவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4400 மட்டும்தான். அந்த கிராஸ் ஃபுல்லாக கட் பண்ணி தான் தரோம். நன்றி, வணக்கம்.